அப்பா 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 என்னப்பா நான் ஏதோ நான் இந்த தேர்தல் இருக்கிற மாதிரி எல்லாம் வராது கதை. இத்தனை பேரும் நிற்கிறாங்களாப்பா எலெக்ஷன்ல. இது என்னன்னு சொன்னா இப்போ எனக்கெல்லாம் பெரிய தலையடியாக்குறாரு. ஏன்னா விதான வேலையண்டா காலாட்டி கொண்டிருக்கிறான். நாளை வீட்டை போய் வரலாம்னு பார்த்தா இப்போ பெரிய அந்தரமாக கிடக்கு. இப்போ யார் யாரு கொடுத்தாலும் கொடுக்கலன்னு தெரியாது. சனத்தை இந்த முறை எப்படியாவது எல்லாத்தையும் அனுப்புங்கோ, ஓட் பண்ண வைக்குங்கோ வைக்குங்கோன்றாங்க. எனக்கு சனம் போனா இல்லை. அவரும் அங்கே பதிவை கொடுத்துட்டு நிற்கிறார்.
ராணியா ராணியா
ஓ மாமா வாங்க வாங்க. இந்த ஃபோன் பண்ணா தான் தெரியும்.
ராணியா
சமத்தி இப்போ திரும்ப இப்போ இப்போ அவர் நினைச்சார் இதுகளை தனக்கு தொடர்பு இல்லை, விதானையை பார்த்து கொள்ளாம உதவிக்கு ஆக்கள் இல்லையே. ஆ நடுக ஓ யார்?
ராணியா ஆ
ஆ அண்ணன் நில்லுங்க வார்.
ஆ நான் வந்தேன் நான் வந்தேனா? ஆ
எங்களை அங்கே நின்று வந்துட்டு இப்போ வந்து வந்து என்னத்துக்கு இல்லை இதாக்கள் அவங்களோட.
ராணியா
ஓ அப்போ என்ன சொல்லுங்க? ஓ ஓ ஓ ஓ கோல் வந்துட்டேன் நீ வார்.
ராணியா சரி, உங்களுக்கு என்ன?
என்னண்டா இப்போ உங்களுக்கு வந்து இந்த வாக்குச்சீட்டுகள் எல்லாம் கொடுத்துட்டீங்களானே? இல்லை அவையே அங்கே போஸ்ட் ஆஃபீஸில் போய் கேட்க சொல்லுங்க. அப்புறம் அவன் வீட்டை இருந்து கொண்டு தங்களுக்கு வேற இல்லை, அது கடைசி நாள் தான் வாரது கூடுதலா. ஆ ரெண்டா வாக்குச்சீட்டுகளை அச்சடிப்பினம் கொண்டே அவை கொடுப்பினாம தனக்கு அதுக்குள்ள பிரச்சனைகள் முரண்பாடுகள் வாரது.
எனக்கும் பெரிய
அப்ப அவங்க தேர்தல் திணைக்களம் அப்படி ஒரு இதை செய்திருக்கிறாங்க. முதல் நாள் அடுத்த நாளுக்கு முன்னம் வந்துடும். ம் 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 வாங்க வாங்க, நான் எலெக்ஷன் கேட்க போறேன்.
இருந்த
போடுறாங்களோ கொடுக்கத்தானே வேணும், கொஞ்சம் உதவிக்க செய்யுங்க வந்து.
இருந்த இடையில காய்ச்சா
ஆ ஆ சரி சரி. ஓ சார் அண்ணன்.
உங்களுக்கு என்னப்பா இருந்த இடையில காய்ச்சா காசு அட்டனை காலை போட்டு கொண்டு ரெண்டு வயனம் காய்ச்சா சம்பளமே சம்பளம் என்பளப்பில் வந்து அப்படி இல்லை தானே.
ஓ சொல்லுங்க அண்ணா. சும்மா போங்க அண்ணா. இப்போ எலெக்ஷன் தொடங்கி இப்போ ஒவ்வொரு தரம்
எனக்கும் பெரிய
என்ன வர இல்லை
எனக்கும் இந்த துண்டப்பா.
வாகச்சிட்டோ?
ஓ துண்டு வேறே இல்லை.
ஏன் உங்களுக்கு வந்திருக்க ஒண்ணுமே அது இல்லாமல் இப்போ நேற்று வந்துட்டு எல்லாருக்கும்.
சரி, நீங்க என்னப்பா அப்படித்தானப்பா? நீங்க நீங்கள் வந்து இப்ப எந்த வீடு நடுவுல நடக்குது, நீங்கள் எல்லாருக்கும் சுத்தவரை எல்லாருக்கும் வந்துட்டு எல்லாருக்கும் கொடுக்குறீர்கள், வீட்டு திட்டத்தை கொடுக்குறீர்கள், வாழ் வாழ்வாதாரம் என்று சொல்லி நல்லா வாழ்றவனுக்கு தானப்பா நீர் கொடுக்குறீர். ஆ ஆ ஓ ஓ
ஏன் உங்களுக்கு வாழ்வாதாரம் எல்லாமே ஏற்கனவே பதிஞ்சு உங்களுக்கு வெளிநாட்டில் ஆக்கள் இருக்கு, என்ன வாழ்வாதாரம்?
இயற்கை இங்க ராணியார் நீங்க படிச்ச மேனேஜர் இங்க எனக்கு இப்ப இந்த இது இந்த வாக்களிக்கிறது துண்டு வேறையில சரி, அதுதான் நாங்க நீங்கள் வந்து இந்த துண்டுலயும் புரிவு காட்டாதேங்க, உங்களுக்கு தாங்க அதிகம் என்றாலும் ஓ எங்களுக்கும் உரிமை இருக்கு.
ஆ ஆ ஆ யார் ஐயா எல்லாருக்கும் வந்து அந்தந்த நேரத்துக்கு நாங்கள் கொடுக்குறது.
ஓ
நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வராட்டி போஸ்ட் ஆஃபீஸில் தான் போய் கேளு வரும்.
ஓ
மற்றது சொன்னா போல நீங்கள் அங்கே வீட்டு திட்டம்னு சொல்லி அங்கே இல்லை பாருங்க. நீங்கள் வன்னியில கிளிநொச்சியில.
அங்க ஓ அது மனுஷின் இடம்,
சரி பதிவு அங்கே தானே.
மனுஷின் இடம் அங்க, இந்த பதிவு இங்க.
இப்ப நீங்கள் பதிவு மாத்தி வட்டி பதிஞ்சீங்களோ இல்லை அங்க?
ஓ
அப்ப அங்கே இல்லை வருமாப்பா. நீங்கள் என்ன கேட்டுக்கொண்டு நாங்கள் நான் என்ன எது எல்லாம் அங்கதானே என்ன வரும்.
அப்ப எலெக்ஷன் துண்டு எலெக்ஷன் துண்டு
உங்கள்ட்ட பதிவு அங்கேயும் அங்க நீங்கள் முந்தி இங்க பதிஞ்ச வரைக்கா போன முறை வந்தது, இந்த முறை அங்கே இது என்ன பிலாப்பழம்
ஓ இல்ல நான் புற மாத்தி நான் அப்ப இங்கதான் வந்தேன்.
தென்னம்பழம் மாதிரி தலையில வச்சது என்ன சாமான் இது என்னப்பா இது?
இல்ல அது உங்களுக்கு தான் கொண்டு வந்தேன். என்ன பிள்ளைங்க இது இது அந்த என்ன போன முறை ஒன்று கொண்டு வந்து தந்தியலப்பா, ஒரு விழாக்கண்டு உண்டு வாழ்வாதாரம் ஒன்று சொல்லி அது நல்ல நல்ல வாயம் மறந்து நல்ல வாயம்.
ஆடு எல்லாம் சாப்பிட மிச்சமாகும். ஓ ஓ ஓ அதே காய்ச்சது அப்பா இப்படி வையப்பா அவர் கதையா.
ஆ வேற லெவல். போட்டவொடனே மனுஷன் உள்ளேயோட சாப்பிடுவாப்பா.
ஓ எத்தனை பேர் பதினஞ்சு பேர் சாப்பிட்ட மாதிரி இருக்கிறாருக்கு.
அது நல்ல வளம். அணில் அணில் வந்து போச்சு. ஆனா மற்றபடி நல்ல வளம்.
அப்படியே
ஓ தின்னு பாருங்க, சும்மா சோஃப்டா இருக்கும்.
சரியா நான் ஒரு எலெக்ஷனோட எனக்கு வயிற்றால் அடிக்க வச்சாவ.
ஓ வேற லெவல். ஐயா அப்ப ஐயா எனக்கு ஒரு அந்த கக்குசியம் இருக்கா வேற காட்டி விடுங்க.
உங்களுக்கு பதிவுகள் எத்தனையோ தரம் கொடுத்து அங்கே டிஎஸோட போய் கதையும் கொண்டு போய் நீங்கள் வெறியா போட்டுட்டு அங்கே நின்று வாசல்ல நின்று கத்துறதால இனி அவ உங்களை உள்ளுக்கு எடுக்கிற இல்லை.
ஐயா ஓ ஓ
நீங்கள் வீட்டு திட்டம் பண்ணுவோன்னா நிதானமாக வந்து கதைங்க.
அப்படி இல்லை இல்ல விதானியார்.
ஆ
சரி இப்ப எனக்கு அதுகளெல்லாம் நீங்கள் இப்ப நீ எலெக்ஷன் முடிச்சுதானே, இப்ப எனக்கு இருக்கா அந்த துண்டு இருக்கா வீட்டை வேற காட்டுங்க.
ஆ சரி, நான் அவங்க அங்கே உங்களை சொல்லி விட நீங்கள் அங்கே போய் ஒருக்கா கேளுங்க, பியனோ கேளுங்க.
ஆ இருக்கா வேற காட்டுங்க உண்டான. ஆ சரி நான் பியோனை கேட்கிறேன்.
ஓ ஆ
விராட்டி உண்டானி இருக்கா வேற காட்டி விடுங்க.
ஆ எத்தனை விதமாப்பா வராங்க.
நான் சொன்னோன்னு சொல்லுவோம்.
அதை இப்போ எல்லாம் அனுப்பி அதுகளை பேருங்க கொண்டு போனது எங்கேயோ கிடந்துட்டு இன்றைக்கு சனம் எல்லாம் போட் பண்ணி கொண்டிருக்குது. வேற இப்போ வரான் பிலாப்பழத்தோட வாழ்வாதாரம் தந்தது. என்னத்தை அப்பா சொல்றது? எங்களுக்கு எனக்கு மிச்ச அலுவல் கிடாக்கு, நீ அவங்களுக்கு அடித்து மிச்ச அலுவலெல்லாம் பார்க்கணும். எல்லாம் பெரிய நெருக்கடியாகிறது. நோய் உதகாரர்
ஆ
என்னப்பா ஓ ஆன்றீங்க? என்ன ஆட்டு பிலாக்குலாம் முறைக்கிற மாதிரி இருக்கிறாரு.
அது என்ன என்னத்தை போட்டாலும் சரி என்ன கத்தி கொண்டு தானே நிற்குது. அதற்கு நான் இனி பிரியாணி எல்லாம் அது இது இல்லை நானும் இனி சமைச்சு கிமைச்சு வைக்க வேணும்.
பிரியாணிகள் நீங்களே ரெண்டு நாலஞ்சு ஆட மாட்டேங்க வைக்கிறேன். இங்கே உங்கண்ட இந்த இது வந்து கிடாக்கு வச்சுட்டு.
என்ன வந்துட்டு ஆஹ் நான் இவரோட போய் சத்தம் போட்டேன்.
ஓ நான் கன இடங்களுக்கு போகணும், எல்லாரும் கொடுக்க வேணும்.
நானும் விதானியாரோட போய் சட்டம் போட்டேன்.
யாரோட? ஆ விதானியாரும் ஏதோ அங்க எங்கள்ட.
ஆஹ் சத்தம் போட்டேன் தப்பு அனுப்பி இருக்கிறேன் பாத்தீங்களே.
ஆ
விதானியார்னா விதானியார் தான். இதுல மட்டும் அனுப்புறேன். நம்ம வீட்டுக்கு அது குவியல் இதுல ஒண்ணே அனுப்புற மாதிரி இல்லை.
ஆ
ஓ அப்ப
அதே அவர் சொல்றானே, அவரும் இங்க போஸ்ட் மாஸ்டரோட ஏதோ நேற்று கதைச்சவரா.
ஓ ஓ
அப்ப போட்டுகள் பண்ணா வஞ்சகத்துக்கு கொடுங்கன்னு சொல்லி.
ஓ ஓ ஓ இங்க எனக்கு என்னண்டா இப்ப இந்த இது நீங்களும் கொண்டு வந்து தந்துட்டீங்க.
ஆ
சரி விதானியார்கிட்ட போய் உங்கள்ட்ட நீங்க கொண்டு வந்து தந்துட்டீங்களா இல்லையா?
ஆமாம்.
எனக்கு போடுறது என்னன்னு தெரியலையே. அப்படி
போடுறது என்ன, புள்ளடி போடுங்கோ இல்லை ஒன்று ரெண்டு மூணு போடுங்கோ, அப்படி கலந்து போடுறோம்.
சரி
கலந்துட்டு தனித்தனியா போடுங்க, புள்ளாடியே தனியா போடுங்க, ஒன்று ரெண்டு தனியா போடுங்க.
ஓ
முந்தி என்னண்ட போட்டா நீங்க
முந்தி ராஜா
காலம் புல்லா கல்ல ஓட்டு போலாங்கிறது சொல்லுங்க. எல்லாரும் போ போடுற இல்லை.
பெருசா போடுறேன் இல்லதான். ஓ அப்ப நான் இந்த முறை இருக்கா போடுவோம் மண்டு போட்டுட்டா ஏண்டா இருக்கா நானும் இருக்கா இந்த ஜனாதிபதி நானும் இருக்கா தெரிவிக்கணும் மண்டு போட்டு.
அதான் புறாக்கணி போட்டோம்
அப்ப எனக்கு எனக்கு அந்த எப்படி போடுறது தெரியல. ஒண்ணு குழப்புறாங்க. சந்தைக்கு சந்தைக்கு இருந்து அதை மூன்று போடுறான், நாலுக்கு போடுறான், அஞ்சு உள்ளடி போடுறான்னு குழப்பி தள்ளி கொண்டிருக்கிறாங்களே.
கொடுக்கத்தானே இப்போ டியூஷன் ஒன்று கொடுக்குறாங்களோ அதுக்கு போகுங்க.
ஒரு
நீங்கள் கள்ளத்துக்கும் கோபுரம் கொண்டு வர்ற நேரம் அங்கே பொரியல் போய் அங்கே எல்லாத்தையும் கீறி போட்டு கடைசி நேரம் வந்து சொல்றா அவனுக்கும் போட்ட இவனுக்கும் போட்டு
அப்ப என்ன உனக்கு அந்த டீச்சர்ல வந்து கேட்டு விடுறீங்க?
அங்கே அவன் சொல்லி கொடுக்குறாங்க. இப்படி இப்படி போ என்ன உங்களுக்கு இப்போ வகுப்பு இல்லை நடக்குது. அதுதான் சொல்லுவாங்க, இப்படி போகணும் இது அப்படி போகணும். சில நேரம் இவருக்கு மட்டும்தான் போடணும்னு சொல்லுவாங்க.
காசு காசு அப்ப
ஆ காசு கம்மி இல்லை. நீங்கள் காசுண்டா தானே போவீங்க. இப்போ இதே மாதிரி ரெண்டாயிரம் ரூபாவும் நல்ல சாப்பாடும் தண்ணி போட்டு பத்திரிகை தீராக்கணும்.
என்னது? ஓ சரி அதான் அத இப்ப நானும் இப்ப எனக்கு எப்படி போடுறோன்னு எனக்கு டியூஷன் போகணுமேப்பா.
அவையோ அவையக்கெல்லாம் நீங்கள் போயிருக்கலாம். இப்போ சாப்பாடு தண்ணியெல்லாம் இப்போ ஆயிருக்காது போயிருக்கலாம்.
இது என்னப்பா?
எதுக்கும் போக மாட்டீங்க. கடைசி நேரம் ஓட் பண்ணவும் போக மாட்டீங்களா? எங்க குடிச்சிட்டு ரெண்டு வைக்கிறேன். நாளைக்கு நான் தான் தெரிவிக்கிறேன், நான் தான்
இல்ல இல்ல நாங்கள் நாங்கள் நீங்களாம் கொண்டு போட்டுருக்கீங்க நம்மளுக்கு இந்த புள்ள குட்டியோல மனுஷன்
பிஎம்ஏல எங்களை விளாங்குவாங்க. ஒரு வாக்குச்சீட்டோ கடிதம் கொண்டே கொடுப்பாங்களே, கத்து கத்தன்னு கத்தி அந்த விதானம் இல்லாம எங்களோட பெரிய சண்டை
ஓ அது உங்களுக்கு பிஜில் தான் காசாப்பா உங்களுக்கு.
யாருக்கு? ம் விசில் விட்டா சும்மா
நாங்கள் எத்தனை கூடாளி எத்தனை மம்பட்டி எத்தனை விக்கான் தூக்கி ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட உழைக்கிறோம்ன்றா தெரியுமா உனக்கு?
அதை மட்டும் தூக்கணும். இப்ப உங்களை விளாங்க தங்கச்சி தலையை திறஞ்சு கொண்டிருக்கா. இது எலெக்ஷன் ஸ்பெஷல் கிளாஸ், சும்மா கொலாசிப் கிளாஸோ அல்ல ஓஎல்ஏஎல் கிளாஸ். அந்த கடைசி நாள் வந்து வாத்தி நேரம் உங்களுக்கு கிடக்கிற முழுக்க அள்ளி கட்டி போட்டு போறது அல்ல. இதுதான் எலெக்ஷன் கிளாஸ். விடிஞ்சா எலெக்ஷன் போட். அங்க ஐயா ஃபோன் பார்த்து நிற்கிறார். ஐயா என்ன டிக்டாக்கு விட்டா ஒரு ஆள் டிக்டாக், பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் டிக்டாக். பள்ளிக்கூடங்களில் இன்னும் வாடுபடுத்திங்க ஐயா வாத்தி மாற வடிவா கேளப்பா. இது வந்து ஒரு தாமரைப்பூ சாரா, தாமரைப்பூ மரம் கேட்குறான் இல்லை தான். சரி ரோசா பூ, இப்படி ஒரு ரோசா பூ கொண்டு வைய. என்னப்பா சோக்கு உருண்டு கொட்டுப்படுதா? இப்படி ஒரு ரோசா பூ வேண்டா, இதற்கு நீங்கள் புள்ளடி போட போறீர்கள். என்ன இப்படி ஒரு புள்ளடி
யார் யார்
யாரப்பா முறா உரையில வராங்க.
ஜி இல்ல நான் என்னண்டா இந்த இது இது இந்த பியோன்னு சொன்ன சொல்லிவிட்டாரு.
என்னது? ஓ எலெக்ஷன் கிளாஸ். இப்போ என்னண்டா உங்களுக்கு எப்படி புள்ளடி போட போறீர்கள் அல்லது ஒன் டூ த்ரீ போட போறீங்கன்றா இந்த கிளாஸ்.
ஓ எனக்கு அப்படியே அதான் நான் எனக்கு போட தெரியாது.
ஓ ஆ
அப்ப நான் பியோன்னு சொன்ன வேற போய் அவரை கஞ்சியும் கொண்டு அப்ப அதான் நான் துண்டும் கொண்டு வந்துடுறேன் ஐயா.
ஆ இன்னும் கொண்டு வந்தீங்களே துண்டா புகையில வச்சுட்டு துண்டு உங்களுக்கு வித்தம் விட்டுருவாங்க பக்கத்தில் வைக்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியே
நீங்கள் போய் அதில் இருங்கோ, நான் சொல்றத வடிவாக கேட்க வேணும். ஏதாவது டவுட் வந்து கேட்கணும்.
மடியா சொல்லித்தாங்க. ஏன்னா இந்த மாதிரி சரியான தெளிவா இருக்கும் நான்.
அப்படியா?
ஓ
ஓ அப்ப இது ஒன்று கிடாக்கு.
ஓ
மற்றது வந்து ஒரு சொம்பரத்தம்பூ கொண்டு வைங்க, நீள இதழ் கொண்ட சொம்பரத்தம்பூ இன்னொரு வேட்பாளருக்கு
மேலே என்ன மிருகம் ஐயா அது?
கிழிஞ்சது போ. மிருகம் இல்லை ஐயா, இது பூ. ஒரு சின்ன இருக்குல்ல வேட்பாளருக்கு.
ஓ ஓ ஓ பூ பூ என்ன?
அப்ப பூ வவ்வால் வவ்வாலும் அந்த இது ஒரு பூ.
நான் பூனி ஆக மாட்டேன். எனக்கு கொஞ்சம் தூர பார்வை குறைவு. நான் கொஞ்சம் கிட்ட விரட்டு கிட்ட விரட்டு ஏரியா போ.
ஐயோ கடவுளே. ஆ ஓ கிட்டவா. அப்ப இது ஒரு பறவை, சாரி பறவை இல்லை பூ.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படி அப்படி
அப்ப இது ஒரு கத்தி, இது ஒரு கோடாலி, இது ஒரு மண்வெட்டி என்று வைங்க. அப்ப இதுல இருக்கு இப்படி முப்பத்தொன்பது. இந்த சரியான நீளம்.
முப்பத்து முப்பத்தி ஒன்பதுக்கும் போடுறதோ?
சரி படிக்க உங்களுக்கு எத்தனை ஜனாதிபதி தேவை?
இல்ல கேட்கிறேன். எனக்கு இப்ப இல்ல, எனக்கு ஒரு
ஒரு ஆளை வச்சே காலம் தள்ள வேண்டாம் இருக்கிறீங்க. ரெண்டு மூணு பேர் வந்தா உங்களை காலுக்கு கூட தப்பி மிதிச்சு விடுவாங்க.
சரி ஐயா, எனக்கு ஒரு நீங்க சொல்லுங்க சொல்லுங்க நான் கேட்கிறேன்.
அப்ப நீங்கள் ஒரு ஆளை தெரிவு செய்ய போறீர்கள், விருப்பமான ஆளை.
ஓ ஓ ஓ ஓ
அப்ப உங்களுக்கு சில நேரம் மூன்று பேரை தெரிவு செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. முதலாவது இவர், இரண்டாவது இவர், மூன்றாவது இவர் என்று சொன்னால்
அப்ப மூன்று ஜனாதிபதி என்றா ஒரு ஆளை யாழ்ப்பாணத்துக்கு போடுவோம், யாழ்ப்பாணம் ஒன்று ஒரு ஆள் அங்கால அப்படி போடுவோம்.
ஓ உங்களை விருப்பம் போடுவாங்க. இப்ப முதலாவது என்னப்பா குழப்பி கொண்டிருக்கான் ஐயா, வடிவாக.
இல்ல இல்ல கேட்கிறேன், இல்ல கேட்கிறேன்.
ஓகே, முதலாவது இவரை நீங்கள் தெரிவு செய்ய போறீர்கள் ரெண்டா இவருக்கு நேர ஒன்று.
ஓ ஓ நிதியலி அனுப்புவோம்.
ஓ அடுத்தது ரோசா பூ படம் போட்டவருக்கு தெரிவு செய்ய போறீங்க. ரெண்டாவது ஆண்டா அவருக்கு ரெண்டு.
இப்ப இவரை தெரிவு செய்ய போறோம்னு சொன்னா ஒன்று போட்டு புறா புல் அடிக்கும்.
ஐயையோ, இது முதலே இருக்கிறது, இது அழைச்சாச்சு, அது இல்ல, இவர் ஒன்று.
என்ன ஐயா அப்படி இல்லையா? ஆ இப்படி கீறி போட்டு நாங்க இப்படி அழிச்சு விடுவாங்க.
முதலாவது நம்பர் போட போறீங்க. கடவுளே, அது செல்லுபடியற்றதா போயிரும் ஐயா.
அப்படி இல்லையா? சரியா டஸ்டர் இல்லையோ?
சரிங்க, இது வந்து இல்ல, இது வந்து மூன்று.
ஆ மூன்று.
சரிங்க, இப்ப உங்களுக்கு முதலாவது விருப்பம் இந்த சிங்காண்டா, ரெண்டாவது விருப்பம் இந்த குமாரண்டா, மூன்றாவது விருப்பம் இந்த பேபி என்றா, one two three.
ம் ஓ ஓ One two three என்ன?
முதலாவது விருப்பம் இந்த குமார என்றால் இவருக்கு இந்த சிங்கம் என்றா இவருக்கு இரண்டு, இவரெண்டா இவருக்கு மூன்று, இங்கால அவருக்குண்டா இவருக்குண்டா போட இயலாது.
ஓ ஓ ஒன்று ஒன்று. ஓ இல்ல அப்ப நாங்கள் இப்ப வளமை இப்ப என்னண்டா சார், இப்ப வளமையா நாங்க புல்லடி இல்ல போடுறோம் நாங்க.
ஒன் டூ த்ரீ, ஒன்று ரெண்டு மூன்று.
அப்ப இந்த முறை புல்லடி போடுறா?
ஓமோ போடலாம், ஒரு ஆளுக்கு மட்டும்தான் போடலாம், அடுத்தவரை தெரிவு செய்ய முடியாது.
புல்லடி மூன்று புல்லடியை நாங்க அப்படியே போடலாம் தானே? அப்படி இப்படி.
ஆஹா, அதுதான் செல்லுபடி. எப்படித்தான் சரியா சொன்னாலும் வளைச்சு பிடிச்சி எப்படி செல்லுபடியற்றதாக்கலாம் தானே யோசிக்கிறோம்.
ஓ ஓ சரி. இல்ல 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 அப்படி இல்லை சார்.
போன முறை அரசாங்க உத்தியோகத்துல கண்ணவே புள்ளடி போட்டவன் எல்லாம் செல்லாத வாக்குகள் படிச்சவன்.
சரி.
அதானப்பா போன முறை கணக்கெடுப்பு இப்ப வேறுங்க.
ஓ ம்
இதுல ஒரு இதயத்துல ஒரு ஆள் கேட்கிறாருன்னு வைங்க,
இதயத்தில மாட்டுதையா மாட்டுதையா?
மாட்டு இதயமும் இவர் ஒருவர் மூளையில கேட்கிறார்.
சரி ஐயா. ஓ ஓ மூளையா?
சரியா, ஏதோ ஒரு மூளை, மண்டையில இருக்கிற மூளையில கேட்கிறார்.
எந்த ஈசான மூளையா இல்ல? ஆ சரிய்யா. ஆ சரி சரிய்யா.
அப்ப மூளை இல்லாத நீங்கள் என்ன போறீங்கன்னா இவருக்கு ஒன்று, இவருக்கு ரெண்டு, அடுத்தவருக்கு மூன்று.
ஓ ஆ ஆ சோகம் இல்லையா ஐயா? அப்ப ஆ மூன்று மூன்று.
இப்படி என்றா உங்களோட தெரிவு சரியா இருக்கும்.
ஓ ம்.
இல்லையோ ஒரு ஆளை மட்டும்தான் தெரிய போறீர்கள் ஒரு புள்ளடி.
இப்ப ஐயா ஒன்று ரெண்டு மூன்று போடுறோம்.
ஓ ஓ
அப்ப இந்த மூன்று பேர்ல அதை யாரு ஜனாதிபதி என்று தெரிவு செய்யணும்?
அவ ஒன்றைத்தான் எண்ணுவினான்.
ரெண்டு ஒன்று ரெண்டு விட.
அந்த ஒன்று என்றவர் ஐம்பது வீதத்துக்கு குறைய எடுத்தா பிறகு அவற்றையும் ரெண்டாவது வந்தவரையும் வச்சுக்கொண்டு அவன் ரெண்டாவது மூன்றாவது விருப்பு வாக்குகளை எண்ணி பிறகு அவ அதை பற்றி நீங்கள் யோசிக்க தேவை.
ஆ ம் ஆ ரெண்டு. ஆ அப்படி அப்படி அப்படியா?
அவ வாக்கு யார் பெரியார்கள்
ஆ ஓ அத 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 பாக்குறேன்.
நீங்கள் பார்க்க வேண்டியது ஒன்று, எத்தனை பேர் முப்பத்தொன்பது இருக்கணும், முப்பத்தொன்பதை மடிவா பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பமான அந்த அந்த சாப்பாடுகள் தண்ணி போத்தல்கள் இருக்குல்ல, அப்படியான இதெல்லாம் பார்த்து பஸ்ஸிலே ஏத்தி இறக்கி அப்படியானதெல்லாம் பார்த்து, அல்லாட்டி எல்லாத்தையும் வேண்டிக் கொண்டு இன்னொரு ஆள் பிரியாணி தந்தவர் என்ன, அப்ப அவருக்கு நீங்க ஞாபகம் சொரிஞ்சு போட்டு அவருக்கு கொண்டா கீறி விட்டீங்கன்னா சரி.
ஓ ஓ ஓ ம். ஓ இது பிரியாணி, இது பிரியாணி, பிரியாணி எனக்கு நல்ல ஞாபகம். ஓ ஆ, அப்ப அது சாராம்சமா?
ஓ சாராய நேரம் தந்தா அவருக்கும் உண்டு, சாப்பாடு தந்தா அவருக்கும் உண்டு, எல்லாருக்கும் புள்ளடி போடலாம்.
ஆ, ஆ, ஆ. இல்ல இல்லையே அப்ப ஆ, ஒன்று ரெண்டு மூன்று இலக்கத்துல போடுற போட போறோம்னா ஒன்று ரெண்டு மூன்று தான் போடலாம்.
ஒன் டூ த்ரீ. ஓ ஓ ஓ
விருப்பம் தெரியும். அப்படி ஆஹ் புள்ளடி போடுறோம்னா ஒரு ஆளுக்கு மட்டும்தான் விருப்பம்.
ஏன் தானே வயசு அந்நேரம் பாஸ் பண்ணி வைக்கிறாங்க ஐயா. அம்மா ஐயா நீங்க சரியா கட்டிக்காரு ஓல பத்து படம் பாஸ் அப்பா ஐயா விளங்கினதா உங்களுக்கு?
இல்ல நீங்க விளங்க இல்ல, நீங்கள் விளங்கப்படுத்துறீங்க, நீங்க விளங்கப்படுத்துறீங்க அப்படி. ஓ நல்ல வாத்திய
பாத்தீங்களா, இருபத்தி நாலு தான் நிறா போதில் நிற்கிற மாதிரி தான் அப்படி விளங்கி கொண்டு யாருக்கு அவளுக்கு நான் விளங்க வேண்டியது நீங்கள் வீட்டை வரீங்களே விളിக்கணுங்க பொழுது விட்டுட்டு என்ன நான் அதை சொல்லி மிச்ச கிளாஸ் இருக்கு.
உங்க உங்க அவளுக்கு விளங்கு உங்க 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 அவ நீங்க விளங்கப்பட்டது. சரி சரி சரி.